வணக்கம். கங்கைகொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் சிறப்புரை ஆற்றிய பாரத பிரதமர் மோடி தனது சிறப்புரையில், இன்று உலகம் நிலையில்லா தன்மை, வன்முறை மற்றும் சுற்றுச்சூழல் போன்ற பிரச்சனைகளில் ஒளிந்து வரும் வேளையில் சைவ சித்தாந்தம் நமக்கு தீர்வு அளிக்கும் பாதையை காட்டுகின்றது. நீங்களே பாருங்கள், அன்பே சிவம் என்றார் சித்தர் திருமூலர் என்று இந்த கோட்பாட்டை உலகம் முழுவதும் கடைபிடித்தால் பெரும்பாலான சங்கடங்கள் தாமாகவே தீர்ந்து போய்விடும். இந்த எண்ணத்தை தான் பாரதம் ஒன்று ஓர் உலகம் ஓர் குடும்பம் ஓர் எதிர்காலம் என்ற வகையில் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. பாரம்பரியத்தை போற்றி பாதுகாக்கும் பணியில் மிகுந்த உறுதியோடும் கருத்தோடும் பணியாற்றி வந்திருக்கிறோம். பண்டைய கலாச்சார சிலைகள் வெளிநாட்டில் விற்கப்பட்டதை நாங்கள் மீட்டெடுத்து வந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிற்கு பிறகு ஆறுநூறுக்கும் அதிகமான தொன்மையான கலைப்படைப்புகள் பல்வேறு தேசங்களில் இருந்து பாரதம் வந்தது. இவற்றில் தமிழகத்தை சேர்ந்த முப்பத்தி ஆறு சிற்பங்களான நடராஜர், லிங்கேஸ்வரர், பார்வதி, பரமேஸ்வரி, பைரவர் உள்ளிட்ட பல சிலை பல சிலைகள் மீட்கப்பட்டு இந்த பூமியில் மீண்டும் அழகு சேர்த்து வருகின்றது. நிலவில் கால் பதித்த முதல் தேசமாக பாரத தேசமானது என்பதை நாம் நினைவில் வைத்துக்கொள்ள அந்த இடத்திற்கு சிவசக்தி என்ற பெயர் சூட்டினோம். நிலவில் அந்த முக்கியமான அந்த பகுதி இனி சிவசக்தி என்ற பெயரால் அடையாளம் காணப்படும். இன்றைய பாரதம் தனது பாதுகாப்பை அனைத்தையும் விட பெரிதாக கருதுகின்றது. யாராவது பாரதத்தின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மை மீது தாக்குதல் தொடுத்தால் பாரதம் செந்தூர் ஆபரேஷன் பொழுது எதிரிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் எந்த ஒரு மறைவிடமும் பாதுகாப்பானது கிடையாது என்பதை ஆபரேஷன் சிந்தூர் வெளிச்சம் போட்டு காட்டியது. உலகமே இதை கண்டு வியந்து பார்க்கிறது. இந்தியாவின் வல்லமையை உலகம் தெரிந்து கொண்டு வருகின்றது. வரவிருக்கும் காலங்களில் நாம் தமிழ்நாட்டில் ராஜராஜ சோழன் அவருடைய மைந்தன் மகத்தான ஆட்சியாளர் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பிரமாதமான உருவ சிலையை நிர்மாணம் செய்வோம். இந்த உருவ சிலைகள் நமது வரலாற்றின் அஸ்திவாரங்களாகும், கொடிமரமாகும் என்று டாக்டர் அப்துல் கலாமின் நினைவு தினம் வளர்ச்சி அடைந்த பாரதத்துக்கு பாரதத்திற்கு தலைமை தாங்க டாக்டர் கலாம் சோழ பேரரசு அவர்களை போன்று லட்சக்கணக்கான இளைஞர்கள் தேவை. சக்தியும் பக்தியும் நிறைந்த இப்படிப்பட்ட இளைஞர்கள் நூற்றி நாற்பது கோடி நாட்டு மக்கள் கனவுகளை நிறைவேற்றுவார்கள். நாம் அனைவரும் இணைந்து ஒன்றே பாரதம் உன்னத பாரதம் என்ற உறுதிப்பாட்டை முன்னெடுக்க செய்வோம் என்று பாரத பிரதமர் மோடி கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இசைத்தமிழ் நீ செய்தரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை.